ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறோன்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு அற்புதமான அழகான காய்கறியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க கேரட். இது சாதாரண காய்கறி இல்லைங்க. இனிப்பு சுவை, அழகான ஆரஞ்சு நிறம், நிறைய ஆரோக்கிய ரகசியங்களை கொண்டது. ஒரு காலத்தில் ராஜா ஒருத்தவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச உணவுனா அது கேரட் கஞ்சின்னு கூட நிறைய பேரால் சொல்லப்பட்டு வந்திருக்கு. அந்தளவுக்கு ரொம்பவே சுவையான ஒரு உணவு தான் இந்த கேரட். காய்கறிகளை தினமும் நம்ம உணவில் அதிகமாக சேர்த்து வந்தோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுவும் ஒரு சில காய்கறிகளை வேக வச்சு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிட்டோன்னா அதில் உள்ள சத்துக்கள் நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் இந்த பச்சையாக சாப்பிட்ற காய்கறிகள் எல்லாமே ரொம்பவே சுவையாக இருக்குங்க. அப்படிப்பட்ட காய்கறிகளை ஒன்று தான் இந்த கேரட். இந்த கேரட் கண்ணை கவரும் நிறத்தை கொண்டதோட இனிப்பு சுவையோடு இருக்கும். இதனால் இது நிறைய பேரோட விருப்பமான காய்கறியாக இருக்குது. கேரட்டை உணவில் அதிகமாக சேர்த்து வந்தோன்னா கண்களில் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் கண்ணை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இந்த கேரட்டில் வைட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்றவை வளமான அளவில் நிறைஞ்சிருக்கு. இது தவிர இதில் vitamin C, lutein, zeaxanthin, vitamin K, dietary fibre போன்றவை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதுவும் இந்த கேரட்டை ஒருத்தவங்க தினமும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அந்த நன்மைகள் என்னென்ன, இதனால் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கலான்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒம்பலிஃபெரா குடும்பத்தை சேர்ந்தது தான் இந்த கேரட். நிறம் ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள், ஊதா, வெள்ளைன்னு ஏகப்பட்ட வகைகளில் கிடைக்குது. இந்த கேரட் ஒரு ரூட் வெஜிடபிள்னு சொல்லப்படுது. இந்த கேரட்டில் vitamin A, vitamin K1, vitamin B6, potassium, நார்ச்சத்து, கலோரி ரொம்பவே குறைவுங்க. ஸோ டயட்க்கு ஒரு சிறந்த காய்கறியாக இருக்குது. ஒரு கப் கேரட்டில் 50 கலோரி மட்டும்தாங்க இருக்குது. இந்த கேரட் சாப்பிட்றதால என்னென்ன நன்மை கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடலில் வைட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அது நம்ம கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கும் திறனை பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றிய நிலையில் மாலைக்கண் நோய் ஏற்படும். ஆனால் கேரட்டில் இந்த வைட்டமின் ஏ, லூட்டின், ஜியாக்சாண்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே இருக்குங்க. இது கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண் தொடர்பான பிரச்சனைகளை அறவே அழிக்குது. இது மாதிரியான கண் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் தினமும் ஒரு கேரட்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த கேரட் சாப்பிட்டோன்னா எடை இழப்புக்கு உதவும். கேரட் ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிட்டா ஒரு அற்புதமான ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சியில் இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்தில் கண்டதை சாப்பிடாம கேரட் சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை இன்னும் வேகமாக குறையும். ஏன்னா கேரட்டில் உள்ள நார்ச்சத்து நீண்ட நேரம் பசி ஏற்படாமல் வயிற்றை நிரப்பி வச்சுருக்கோங்க. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் உங்கள் அழகை மேம்படுத்த விரும்புகிறீங்கன்னா அதுக்கு ஒரு சிறந்த வழி எதுன்னு கேட்டிங்கன்னா தினமும் ஒரு கேரட்டை சாப்பிட்றது தான். ஆமாங்க, கேரட்டை தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கரோட்டின் சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தடுத்து சருமத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். கேரட்டில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்க வேண்டும்னா வைட்டமின் சி உடலில் வளமான அளவில் இருக்கணும். இந்த கேரட்டை நம்ம சாப்பிட்றதன் மூலம் அதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ போன்றவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வச்சுக்கொள்ளுங்க. கேரட் போன்ற வண்ணமயான காய்கறிகளை எடை குறைக்க முயற்சிக்கும் போது உட்கொண்டு வந்தோம்னா அது எடையை குறைக்க உதவுவதோடு கரோனரி இதய நோயின் அபாயத்தை குறைப்பதாக ஆய்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கேரட்டில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கொள்ள உதவுதுங்க. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுங்க. செரிமான மண்டலத்துக்கு நல்லது. கேரட்டில் நார்ச்சத்து மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிக அளவில் இருக்குங்க. இது ரெண்டுமே செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாததுன்னு சொல்லலாம். கேரட்டை தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதில் உள்ள கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். எனவே செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த கேரட்டை சாப்பிடலாம். கேரட்டில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் சி போன்றவை ரொம்பவே அதிக அளவில் இருக்குங்க. இந்த சத்துக்கள் எல்லாமே எலும்புகளோட ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் இன்றியமையாததுன்னு சொல்லலாம். எனவே கேரட்டை தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளலாம். சர்க்கரை நோய்க்கு நல்லது. கேரட்டில் கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்பவே குறைவுங்க. எனவே சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை தங்களோட உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக கேரட்டில் சர்க்கரை குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கிறதால இது டைப் 2 சர்க்கரை நோயை தடுக்க உதவி புரியும். ஒருவேளை ஏற்கனவே சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா கேரட்டை உட்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். கண் பார்வைக்கு சிறந்தது. கேரட் சாப்பிட்றவங்க கண் பார்வை கூர்மையாக இருக்கும் அப்படின்னு பாட்டிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் என்னென்னா பீட்டா கரோட்டின் விட்டமின் ஏ ஆக மாறி நைட் பிளைண்ட்னஸை தடுக்குது. குழந்தைங்க, வயதானவர்கள், கண் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே கேரட் ரொம்பவே அவசியம். கேரட்டில் உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். ஒரு கேரட் சாப்பிட்றது ஒரு அஸ்பிரின் மாதிரி ஹார்ட்டை காப்பாற்றும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கேரட் ஜூஸ் குடிச்சோன்னா ஸ்கின் க்ளோ ஆகும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் விரிங்கிள்ஸை குறைக்கும். ஏஜிங்கும் ஸ்லோ ஆகும். கேரட்டில் உள்ள கரோட்டினைட்ஸ் ஃப்ரீ ரெடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி கேன்சர் செல்ஸ் வளருவதை தடுக்குது. குறிப்பாக கோலன் கேன்சர், புரோஸ்டேட் கேன்சர் போன்றதை தடுக்குது. இந்த கேரட்டை சாலட் சாப்பிட்டா வயிறு நிறைவாக இருக்கும், கலோரிஸ் குறைவுங்க. ஒபிசிட்டி குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேரட்டில் கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்பவே குறைவானது. ஸோ நார்ச்சத்து ரத்த சர்க்கரையை ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணும்.
டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு இதிலிருந்து வைட்டமின் ஏ மற்றும் ஃபோலேட் கிடைக்குதுங்க. இது குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த கேரட்டில் ஃபைபர் இருக்குது. இதனால் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் செரிமானத்தை சீராக்கும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது. விட்டமின் சி இருக்கிறதால இன்ஃபெக்ஷன்களை தடுக்குது. கோல்டு வந்தால் கேரட் சூப் குடிச்சு பாருங்கள், உடம்பு ஃப்ரெஷ் ஆகிடும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகளும் இருக்கதா செய்யுது. அதிகமாக சாப்பிட்டோன்னா ஒரு சிலருக்கு தோல் மஞ்சள் நிறமாக மாறும். குழந்தைகளுக்கு அதிகமாக ஜூஸ் கொடுத்தா இந்த மாதிரி பிரச்சனை வரும். பிளட் சுகர் அதிகரிக்கும். மிக அதிகமாக சாப்பிட்டோம்னா டயபெட்டிக் பேஷண்ட்க்கு பாதிப்பு இருக்கலாம். அலர்ஜி இருக்கவங்களுக்கு itching, swelling, oral allergy syndrome ஏற்படும். ஒரு சிலருக்கு ஜூஸ் குடித்ததுக்கு பின்னாடி பற்கள் சுத்தம் செய்யாததா டென்டல் எரோஷன் வரலாம். இதில் வைட்டமின் ஏ அதிக அளவு இருக்கிறதால கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் மாட்ரேஷன் ரொம்பவே அவசியம். அப்படின்னா இந்த கேரட்டை எப்படி சாப்பிடலாம்? இந்த கேரட்டை சாலட் மாதிரி சாப்பிடலாம். கேரட் ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். கேரட் ஹல்வா செய்யலாம். இனிப்பு பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கேரட் பொரியல், குருமா, சூப்னு எல்லா விதத்துலையும் இதை செய்யலாம். இன்னும் சொல்ல போனால் கேரட்டில் பிக்கிள் கூட செய்யலாம். இந்த கேரட் சாப்பிட்றவங்க முகம் கேரட் மாதிரியே ஜொலிக்கும் அப்படின்னு ஒரு சேயிங் இருக்குது. குழந்தைகளை கவர இந்த கேரட் ஹல்வா, கேரட் ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்பவே சுலபமாக அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். இப்போது இருக்கிற ஜென்ரேஷனில் திருமண ஃபங்க்ஷனில் கேரட் ஹல்வா ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட்னு சொல்லலாம். இது எல்லாமே கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சில கொஷின் வரலாம். தினமும் எத்தனை கேரட் சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 நடுத்தர கேரட் சாப்பிட்றது சேஃபானது. கேரட் ஜூஸ் சாப்பிட்றது நல்லதா இல்லை ராவா சாப்பிட்றது நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே நல்லதுங்க. ராவா சாப்பிடும்போது அதில் ஃபைபர் அதிகமாக இருக்கும். ஜூஸில் நியூட்ரியன்ஸ் சுலபமாக கிடைக்கும். டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு கேரட் சேஃபான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் சேஃப் தான். ஆனால் அளவோடு சாப்பிட்றது தான் எல்லாருக்குமே சேஃப். இந்த கேரட்டை நம்ம சமைச்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற வைட்டமின் ஏ குறையுமான்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்கிற சில நியூட்ரியன்ஸ் குறையதாங்க செய்யும். ஆனால் அதில் பீட்டா கரோட்டின் நல்லா அப்சர்வ் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேரட்டை குக் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த கேரட் ஒரு சின்ன காய்கறி மாதிரி தோன்றினாலும் நம்ம உடம்புக்கு பெரிய மருத்துவர் மாதிரி வேலை செய்யுதுங்க. ஆனால் எந்த பொருளும் அளவுக்கு மீறினா விஷம்ன்றது ஞாபகம் வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் இந்த கேரட்டும். ஸோ டெய்லி அளவோடு இந்த கேரட்டை சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக, முகம் அழகாக, மனசு சந்தோஷமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கேரட் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.